அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாம் இன்றைய வீடியோவில் பார்ப்பது கமலஹாசன் மற்றும் சிம்புவினுடைய நடிப்பிலும் மணிரத்னத்தினுடைய இயக்கத்திலும் வெளிவந்திருக்கின்ற Thug Life திரைப்படத்தினை உலகளவில் வெளியிட்ட திரைப்பட விநியோகஸ்தர்களுக்கு பத்து நாள் நிரப்பிலே எவ்வளவு தொகையானது லாபமாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றது என்பது தொடர்பாகவே நாம் முழுமையாக பார்க்கக்கூடியதாக காணப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் Thug Life திரைப்படமானது பத்து நாள் நிரப்பிலே உலகளவில் நூறு கோடியே தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் ரூபாய் வசூல் செய்திருக்கின்றது. ஷேராக ஐம்பத்தைந்து கோடியே எண்பது லட்சம் ரூபாய் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆனால் Thug Life திரைப்படத்தினுடைய தியேட்ரிக்கல் ரைட்ஸ் ஆனது நூற்றி முப்பத்தி நான்கு கோடியாக கணிக்கப்படுவதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இன்னும் எழுபத்தெட்டு கோடியே இருபது லட்சம் ரூபாய் ஷேராக பெறுகின்ற சந்தர்ப்பத்தில் தான் இந்த திரைப்படமானது தோல்வியிலிருந்து விலகி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் காணப்பட்டது. இன்னும் எழுபத்தெட்டு கோடியே இருபது லட்சம் ரூபாய் ஷேராக பெற வேண்டுமாயின் உலகளவில் நூற்றி நாற்பது கோடியே எண்பது லட்சம் ரூபாய் வசூல் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் காணப்பட்டது. அதற்குரிய வாய்ப்புகள் காணப்பட்டதா என பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் துளி கூட அதற்குரிய வாய்ப்புகள் இல்லாமல் போயிருக்கின்றது. ஏனென்று பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த திரைப்படத்திற்கு கிடைத்து வருகின்ற வரவேற்பானது கிட்டத்தட்ட நிறைவடைகின்ற ஒரு சந்தர்ப்பத்தினை ஆரம்பித்திருக்கின்றதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த திரைப்படமானது எவ்வாறு பார்த்தாலும் எழுபது கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட தொகையினை நஷ்டமாக கொடுத்து மிக மோசமான படுதோல்வி அடைந்த திரைப்படமாக அமைந்து கொள்ளப் போகின்றது என்பதுதான் எமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்ற தகவலாக காணப்பட்டது. இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மற்றும் வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.